தமிழ்நாட்டுல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் தான். ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு வாக்குறுதி வழங்கிதான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அந்த வாக்குறுதி வழக்கம் போல காற்றோடு காற்றா பறந்துடுச்சு. தமிழ்நாட்டுல பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துறது தொடர்பா ஏற்கனவே 2017ஆம் ஆண்டு TS Sridhar தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த குழு அதோட அறிக்கையை 2018ஆம் ஆண்டு தாக்கல் செஞ்சாங்க. திமுக அரசு நினைச்சிருந்தா ஸ்ரீதர் குழு சமர்ப்பிச்ச அறிக்கையோட அடிப்படையில பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி இருக்கலாம். ஆனா திமுக அரசு அதை செய்யல. 45 மாசங்களா எந்த நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களோட தொடர் போராட்டங்களுக்கு அப்புறமா திடீர்னு ஒரு புதிய குழுவை அமைச்சது. ஊரக வளர்ச்சித்துறையோட கூடுதல் தலைமைச் செயலாளர் GagandeepSinghBedi தலைமையில 3 உறுப்பினர்கள் கொண்ட அந்த குழு அமைக்கப்பட்டது. ஏற்கனவே அமைக்கப்பட்ட குழு அறிக்கை சமர்ப்பிச்சு விட்ட நிலையில ஏன் இந்த புது குழு? இது பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வராம மேலும் மேலும் இழுத்தடிக்கிற வேலையோ அப்படிங்கிற சந்தேகம் அப்போ நிறைய பேருக்கு உருவாச்சு. அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துறது மாதிரி GagandeepSinghBedi தலைமையிலான குழு இடைக்கால அறிக்கையை பிப்ரவரி 4ஆம் தேதி தாக்கல் செஞ்சாங்க. முழு அறிக்கை தாக்கல் செய்ய இந்த குழுவுக்கு போதிய கால அவகாசம் இருந்தும் இடைக்கால அறிக்கை மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த இடைக்கால அறிக்கையோட விவரங்கள் எதுவும் வெளியிடப்படல. 194 அரசு ஊழியர் அமைப்புகளிடம் இந்த குழு கருத்து கேட்க தொடங்கி இருக்கு. இறுதி அறிக்கை எப்போ தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிறதுக்கு எந்த தெளிவான வரையறையும் இப்போ வரைக்கும் இல்ல. ஆக பழைய ஓய்வூதிய திட்டத்தை தட்டி கழிக்க ககன்தீப் சிங் குழுவை ஒரு கருவியா திமுக அரசு பயன்படுத்துது. இது அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய துரோகம். திமுக அரசு நினைச்சிருந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்தை எப்போவோ நடைமுறைப்படுத்தி இருக்க முடியும். நிதி அதுக்கு ஒரு தடையே இல்ல. திமுகவோட ஆட்சி காலம் வேற முடிய போகிற நிலையில பழைய ஓய்வூதிய திட்டத்தை திமுக அரசு மறுபடியும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது பலரோட எதிர்பார்ப்பா இருக்கு.